அமுதா, இந்தா. என்ன இங்கிலீஷ் நாவல் படிச்சுட்டு இருக்கியா?
ம்,
கிரைமா லவ்வா?
கிரைம்.
ஓ, நான் கூட அந்த காலத்தில் கிரைம் நாவல் நிறையா படிச்சுட்டு இருந்தேன். இப்போதான் சமீபமாக படிக்கிறத விட்டுட்டேன். ஏன் தெரியுமா? இந்த மாதிரி நாவலில் சஸ்பென்ஸை கிளைமேக்ஸில் தான் ஓப்பன் பண்ணுவான். நமக்கு அது வரைக்கும் பொறுமை கிடையாது. அப்புறம் என்னவோ ஏதோன்னு மனசு கடந்து தவியா தவிக்கும். அதான். அப்புறம் அமுதா, கார்த்தால ஏதோ நீயும் ரங்கநாயகியும் ஏதோ பேசிட்டு இருந்த, என்ன கூட வெளியில் அமுச்சுட்டு என்ன விஷயம்? ஏடா, இந்த உப்ளி மாமா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லப்படாதா? யோசிக்காதடா, சொல்லுடா.
ம், நீங்கள் சஸ்பென்ஸு கிளைமேக்ஸுன்னு பீடிகை போட்ட போதே எனக்கு சந்தேகம் இருந்தது, கடைசியில் இந்த கேள்விக்கு தான் வரப்போகிறீங்கன்னு.
ரொம்ப சமத்து குழந்தைடா நீ, கரெக்டாக கண்டுபிடிச்சுட்ட. டேய், என்ன பேசினேன்னு கொஞ்சம் சொல்லுடா.
எழுந்துருங்கோ,
ஆ, என்னடா அமுதா, எந்திரிச்சா தான் சொல்லுவியா? சரி, எழுந்திருச்சுட்டேன், சொல்லு.
அப்படியே கிளம்புங்கோ.
அப்ப சொல்ல மாட்டியா?
இந்த பாருங்க, அம்மாக்கும் பிள்ளைக்கும் இடையில 1000 விஷயம் இருக்கும். அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சமையல் வேலையை மட்டும் பாருங்கோ, கிளம்புங்கோ.
ஒரு நிமிஷம். நான் இந்த ஆத்துல பக்குவமா சமைக்கிறது மட்டும் இல்லை, இந்த ஆத்துல உள்ள எல்லாரையும் பக்குவப்படுத்தணும்னு நான் தான். புரிஞ்சுக்கோடா.
சும்மா உதார் விடாதீங்க, கிளம்புங்க.
நான் உதார் விடுறானா? நான் யாரு, ரங்கநாயகி யாரு?
போதும், நிறுத்துறேல. விட்டு அமுதம் யாரு கோதை யாருன்னு அடிக்கின்றே போவீங்க போல இருக்கு. உங்க மனசுல நான் குடியிருந்த கோவில் எம்ஜிஆர் நினைப்ப, நான் யார் நீ யாருன்னு கேட்டுன்னு இருக்கேன். பேசாம கிளம்புறீங்களா?
டேய் அமுதா, நான் உன்னோட கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி உன்னை பத்தி எல்லார்கிட்டையும் எவ்வளவு பெருமையாகவும் புகழாகவும் பேசிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ என்னடான்னா என்னை விரட்டி வெளியில போங்கிற. டேய், எத்தனை நாளைக்கு தான் இந்த சஸ்பென்ஸ்? அதையும் நான் பார்க்கறேன்.
அதுக்காக இப்படியா போய் சொல்லுவா? ஆ சரி சரி, புரியறது நேக்கு.
வரலாமா?
நான் அப்புறம் கூப்பிடுறேன். நேரா வந்து உட்காந்துட்டு அப்புறம் என்ன வரலாமா? நான் என்ன சிதம்பர ரகசியமா பேசிட்டு இருக்கேன்?
நீ ரகசியம் பேசுறியோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா இந்த ஆத்துல உனக்கு தெரியாம ரகசியம் பேசிட்டு இருக்கா.
என்ன சொல்றேள்?
முதல்ல இந்த பாலை சாப்பிடு. பேசுறதுக்கு தெம்பு வேணுமோ இல்லையோ, சாப்பிடு.
மாமா, ஏதோ ரகசியம் பேசிண்டான்னு சொன்னேளே, என்னது?
நானும் ரங்கமும் கிச்சன்ல சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அங்க அமுதம் வந்தான். மாமா செத்த வெளியில இருங்கோ, நான் அம்மா கிட்ட தனியா பேசணும் அப்படின்னா. சரி, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் 1000 விஷயம் இருக்கும், அது நமக்கு எதுக்கு அப்படின்னு நானும் வெளியில போயிட்டேன். அவ ரகசியம் எனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா உனக்கு தெரியாம இருக்கலாமா? அவ என்ன ரகசியம் பேசியிருப்பான்னு உனக்கு தெரியும் போல இருக்க. முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியுறதே.
இல்ல இல்ல, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
அதானே கரெக்ட். அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போறது? அடுத்த வாழ்கிட்ட போன் பேசுறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கு.
ம் மாமா, பால் கொடுத்துட்டேலோனு கிளம்புங்க. Good night.
ஏண்டியம்மா, நீ எதுக்கு என்ன கோச்சிக்கிற? ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு நேரமே சரியில்லை. வெளியில அமுதம் கோச்சிக்கிறான், இங்க வந்தா நீ கோச்சிக்கிற. இதுக்கு ரெங்கமே தேவலாம். <laughs> நான் ஊர்ல இல்லாத போது இந்த ஆத்துல ஏதோ நடந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்காம விடுவானா இந்த உப்புலி? என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
தீபா, ஒர்க்கு முடிச்சிட்டிங்களா?
ஆ, முடிய போகுது சார்.
சுடிதார் நல்லா இருக்கு, எங்கே வாங்குனீங்க?
அபிநயா ஷோரூமில் சார்.
ஓ, எவ்வளோ ஆச்சு?
400 ருபீஸ்.
ரெகுலராக அங்கே தான் வாங்குவீங்களா?
ம், ஆமாம் சார்.
Nice nice nice.
அட பாவி, இந்த பயப்புள்ள திருந்தவே மாட்டான் போல் இருக்க. எப்பா வாசு, கொஞ்சம் இங்க வரியா?
என்ன மாமா?
ஏண்டாப்பா, நீ ஆஃபீஸில் வேலை பண்ணுற லட்சணம் தானா?
நீ வேற மாமா, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோதான். ஆமா, நீ என்ன திடீர் விஜயம்?
நான் மாப்பிள்ளைய பார்க்க வந்தேன்.
ஓ, செக்கில் கையெழுத்து வாங்குறதுக்கா?
ஒன்றும் உனக்கு செக்கு ஞாபகம் தானா? மாப்பிள்ளை நான் சும்மா பார்த்து பேசி போகக்கூடாதா? ஒழுங்கா உட்காந்து வேலையை பாரு. என்னடே கோதையை கரெக்ட் பண்ணானா கண்டவெல்லாம் கரெக்ட் பண்ணுறங்க.
மாமா,
போடா.
நான் யாரை கரெக்ட் பண்ண?
என்னடி இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மாதான் கோத. ஆமா, அவர் யாரு?
Yes, come in.
அவரா? அவரு எம்டியோட பிரதர் இன் லா. மனுஷன் பேசியே கொன்னுடுவாரு. ஏற்கனவே உன்கிட்ட சொன்னனே, ஞாபகம் இல்லையா?
ம், ஆமா. அவர் பேர் என்ன?
அவர் பேரு கோவிந்தன். ஆமா, நீ என்ன அவரை பத்தி கேக்குற? உனக்கு ஏற்கனவே அவரை தெரியுமா?
இல்ல, நான் அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். எனக்கு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணு.
ம்.
அவங்க எம்டி ரூம்ல என்ன பேசுறாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்ல முடியுமா?
என்னடி இது, அவங்க ஏதோ பர்சனலா பேசிட்டு இருப்பாங்க, நான் எப்படி போய் அசிங்கமா ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறது?
ப்ளீஸ் கோத, உன் ஃப்ரெண்டுக்காக, உன் ஃப்ரெண்டோட நல்லதுக்காக ப்ளீஸ்.
ஏய், என்னடி குழப்புற? நான் எப்படி போய்?
இல்ல, நீ இதை செஞ்சுதாகணும். ப்ளீஸ் ப்ளீஸ் டி, போ போ, ஒன்னாகாது, போ போ.
ஏய் என்ன? சரி சரி. Excuse me sir, may I come in?
Yes, come in. என்ன கோதை, நீ என் ரூமுக்கு வர்றதுக்கு பர்மிஷன் வாங்கணுமா என்ன?
கரெக்டாக சொன்னேன் மாப்பிள்ள. நம்ம குழந்தை, நீ யாரு? நீ போய் பர்மிஷன் கேட்டு உள்ள வரலாமா? என் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குமா. அம்மா கோதை, நாகப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசை. மாப்பிள்ளை கிட்ட கேட்டேன், உடனே தரேன்னு சொல்லிட்டார். ரொம்ப தாராள மனசு மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளை கோதையும் வந்தாச்சு, நல்ல சகுனம். இதில் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு செக் எழுதியிருக்கேன். ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்கோ. இதில் வச்சு தான் நான் அரங்கேற்றமே பண்ணணும்.
என்னது அரங்கேற்றமா?
அரங்கேற்றம் நான் சொன்னேன், நான் ஒரு உளறுவாயன். அந்த கோயிலில் ஒரு அரங்கம் கட்டுறா, அதுக்கு தான் அந்த டொனேஷன். அதுக்கு தான் நான் அரங்கேற்றம்னு மாற்றி உளறிட்டேன்.
ஓ,
கொடுங்க, நான் கிழிச்சுக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம்? ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் வரேன் மாப்பிள்ள, வரேன் கோதை. அப்பாடா, மாப்பிள்ளை இல்லை.
என்ன மாமா, செக்கை வாங்கிட்டு எனக்கு அல்வா கொடுத்துட்டு போலான்னு பாத்தியா? ஆமா, எத்தனை லட்சம் ரூபாய்க்கு செக்கில் கையெழுத்து வாங்கினேன்?
எது செக்கா? நான் எதுவுமே வாங்கலையே. என்ன மாப்பிள்ள போகும்போதே சொல்லிட்டு போனா சும்மா பேசதான் வந்தானே.
நல்லா நடிக்கிற மாமா. எனக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை ஒழுங்கா கொடுத்துரு, இல்ல நீ பண்ற ஃப்ராடு தனத்தை இப்பவே அப்பாட்ட சொல்லிடுவேன்.
டே மாப்பிள்ள நில்றா. வெறும் 3 லட்சத்துக்கு செக் வாங்கியிருக்கேன். உன் பங்கு 30,000 ரூபா ஆத்த வந்து வாங்கிக்க, போதுமா?
ஸ்வீட் மாமா, இப்பதான் நீ என் மாமா. ஒழுங்கா பத்திரமா ஆத்துக்கு போ. Okay, bye.
Perumal பேரை சொல்லி நம்ம ஏமாத்தனா, என்னையே அவன் ஏமாத்தறான். கழுகுல தப்பனும் தப்பல, இவங்க தப்ப முடியாது. என் தங்கச்சி பையனாச்சு, என் ரத்தம் வேற எப்படி இருக்கும்?
மோகனா,
கோதை, உள்ள என்ன பேசிக்கிட்டாங்க?
அது இருக்கட்டும், நீ ஏன் இந்த விஷயத்துல இவ்ளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற? எனக்கு புரியவே இல்லை.
நான் அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். முதல்ல உள்ள என்ன நடந்தது சொல்லு.
நாங்க போனப்போ. ஏ மோகனா, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல கோதை.
பொய் சொல்ற. உனக்கும் அந்த கோவிந்தனுக்கும் என்னமோ சம்பந்தம் இருக்கு. நீ என்கிட்ட மறைக்கிற. என்னன்னு சொல்லு. நீயா சொல்றியா இல்ல நானா கண்டுபிடிக்கவா?
உனக்கு அந்த கஷ்டமே வேண்டாம். நானே ஒரு நாள் உண்மையை சொல்றேன். இப்போதைக்கு என்னை வற்புறுத்தாத ப்ளீஸ்.
ஓகே.
என்ன மோகனா, என்ன இப்படி களைச்சு போய் வந்திருக்க? ஆபீஸ்ல வேலை அதிகமா? சரி, நீ உக்காந்துன்று, நான் உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
அம்மா ப்ளீஸ், எதுவும் வேண்டாம்.
காலையிலேயே அவசரமா ஆபீஸ் கிளம்பிட்ட, எதுவும் சாப்பிடல. மத்தியானமாவது சாப்பிட்டியோ இல்லையோ? வெறும் வயித்தோட இருக்கக்கூடாதுமா.
எனக்கு வயிறு மனசு நிறைஞ்சுதான் இருக்கு. என்னை தொந்தரவு பண்ணாத ப்ளீஸ்.
ஏண்டி இப்படி அழுத்துக்கிற? எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த உனக்கு சொல்லணும்னு காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
என்ன சந்தோஷமான விஷயம்? அந்த ஆளு உன் கழுத்துல தாலி கட்டுன்னு ஒத்துக்கிட்டாரா?
கிண்டல் பண்ணாதடி.
மத்தியானம் மாஸ்டர் வந்திருந்தாரு. இந்த மாசமே உன் அரங்கேற்றத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காரு.
இந்த மாசமே வா?
ஆமா, இந்த மாசம் 15ஆம் தேதி நாள் நல்லா இருக்கான். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து எல்லா ஹாலும் புக் ஆயிடுச்சான். தில்லை கலைமன்றம் தான் கிடைச்சிருக்கு. ஏசி ஹால், வாடகை 50,000னா பாத்துக்கோ. ஏன்
அடேங்க அப்பா.
அரங்கேற்றத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதனால மோகனா கடுமையா பிராக்டிஸ் பண்ணணும்னு மாஸ்டர் சொல்லியிருக்காரு. தினமும் காலையில 5 மணிக்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காரு.
சரி, அப்புறம்?
இன்விடேஷன், விளம்பரம், மற்ற செலவெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் செலவாகும் போல தெரியுது. நான் கூட இவ்ளோ செலவான்னு மலைச்சு போயிட்டேன். ஆனா அப்பா தான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணோட அரங்கேற்றம் ஜாம் ஜாம் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு.
சொல்லிருப்பாரு சொல்லிருப்பாரு.
என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷத்தை காணோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், 2 லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ண போறாரு?
உங்க அப்பா நாளைக்கு பணம் கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ, கொண்டு வருவாரு கொண்டு வருவாரு. செக்க மாத்தி தானே கொண்டு வரணும்.
என்னடி சொல்ற?
அம்மா, எனக்கு இப்ப அரங்கேற்றெல்லாம் வேண்டாம்.
நல்லா இருக்கே, கஷ்டப்பட்டு இவ்வளோ ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கோம், வேண்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் வேண்டாம்?
அம்மா, நானே இப்பதான் ஏதோ கௌரவமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். நாம வாழ்க்கை நடத்த அதுல கிடைக்கிற சம்பளமே போதுமே. இந்த டான்ஸ் கூத்தெல்லாம் வேண்டாம், எனக்கு பிடிக்கலம்மா.
என்னடி இது, இப்படி ஒரேடி உதறி தள்ளிட்டா எப்படி?
ஆமாம்மா, இதனால கிடைக்கிற பணம், புகழ், செல்வாக்கு எதுவுமே எனக்கு வேண்டாம். இதெல்லாம் கத்துக்கிட்டு நீ தலையில சுமந்துட்டு இருக்க கிரீடமே போதும், என்னையும் சுமக்க சொல்லாத.
மோகனா, நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றியா?
ஆமாமா, இப்ப நான் உங்களை ஒண்ணு கேக்குறேன், பதில் சொல்வீங்களா? அன்னைக்கு ரோட்ல ஒரு பொறுக்கி பையன் கெலட்ட பண்ணால, அங்க உன் புருஷன் சொல்லிட்டு இருக்கியே அந்த ஆளு பூனல் போட்டுக்கிட்டு நாம இட்டுக்கிட்டு கூட இருந்தாருன்னு சொன்னனே, ஞாபகம் இருக்கா?
இல்லாம என்ன, அவர்கிட்டயே கேட்டேனே, நானாவது பூணூல் போட்டுன்னு நாம இட்டுன்னு இருக்கிறதாவதுன்னு அவர் சொன்னாரே. அது மோகனா வேற யாரையோ பார்த்துட்டு நான் சொல்றான்னு உன் முன்னாடி தானே சொன்னாரு.
அந்த ஹரிச்சந்திரன் சொன்னது நீ அப்படியே நம்பிட்டல்ல? சந்தேகமே இல்லம்மா, அந்த ஆளு அதான் உன் புருஷன். அந்த ஆளை இன்னைக்கு என் ஆபீஸ்ல பார்த்தேன்.
என்னது, உங்க ஆபீஸ்ல பாத்தியா?
ஆமாமா, நான் தவிர பார்த்தேன், அவரு என்ன பார்க்கல. அவர் யாரு என்னன்னு கோதைய விசாரிச்சேன். அவர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க ஆபீஸ் எம்டி ரங்கநாதனோட மச்சின, சுத்த பிராமணன்.
மோகனா, எதையாவது உளராதடி, நீ சொல்றதெல்லாம் நம்ப நான் தயாரா இல்ல.
ஆமா, அவரை பத்தி சொன்னதுல நீ எதை நம்பியிருக்க? இதை நம்புறதுக்கு மிச்சத்தையும் கேளு, நீ இன்னும் ஷாக் ஆயிடுவ.
என்ன?
நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாளுக்கு வைராங்கி சாத்துறதா போய் சொல்லி எங்க எம்டி கிட்ட இருந்து 3 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு. கோதைதான் இதெல்லாம் சொன்னா. நீ அவரை நம்பி ஏமாந்தது போல எம்டி ஏமாந்து 3 லட்சம் ரூபாய்க்கு செக் எழுதி கொடுத்திருக்காருமா.
அந்த கோதை எது எதையோ சொல்லிருக்கா, அதை கேட்டுட்டு வந்து நீங்க உளறியா? இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்காடி?
நீ நம்பிதான் ஆகணும். அந்த ஆளு ஒரு இன்டர்நேஷனல் ஃப்ராடு. பெருமாளுக்குன்னு வாங்கின பணத்துல இப்ப எனக்கு அரங்கேற்றம் பண்ண பாக்குறாரு. அது எவ்வளவு பெரிய பாவம். ஏற்கனவே ஏதோ பாவம் பண்ணிதான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுல இது வேறயா?
நீ இப்படியே எதுவுமே பேசாம உட்கார்ந்து இருந்துட்டு அந்த ஆள் வந்ததும் அவரு தேன் கலந்த பேச்சுல மயங்கிடாத. கட்டன் ரைட்டா சொல்லிடு, எனக்கு அரங்கேற்றம் வேண்டாம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.